ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சீலா மீன் குழம்பு சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சட்டியில் தான் வைக்க போகிறேன் இப்போ மீன் குழம்பு. சட்டி நல்லா காஞ்சதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ரெண்டும் வெடித்ததுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் நல்லா பெரிய பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அரை கிலோ சீலா மீன் வாங்கி கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக அரிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக இந்த ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வதங்கட்டும் வெங்காயம் தக்காளி. கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கோங்க. எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு புளி தண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இது போல் பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது உடனே நம்ம வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணி கொஞ்சம் கெட்டியாகவே வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது ஒரு சொம்பளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும் குழம்பு. பாருங்கள், நல்லா கொச்சிருக்கு பாருங்கள் குழம்பு. நான் மீன் வந்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ நான் ஆட் பண்ணுற மீன் வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. சீலா மீன். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொச்சிடுச்சு, மீன் நல்லா நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சீலா மீன் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். இது போல் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you friends.